அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஈசநத்தம் அருகில். ஈசநத்தத்துலேருந்து 6 கிலோமீட்டர் வருங்க. குஜிலியம்பாறையிலேருந்து ஒரு 10-11 கிலோமீட்டர் வரும். 2 ஏக்கர் தோட்டங்க. ஊர் அருகாமையிலே இருக்குது. வீடியோவிலே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அந்த வீடெல்லாம் தெரியும். தார் ரோடு மோப்பு ஒரு 200 அடி பக்கம் வருங்க. இடம் சதுரமான இடம். எல்லாம் இளம் தென்னங்கன்று வச்சு சொட்டு நீர் பாசனம் போட்டு 3A1 சர்வீஸுங்க. பூந்தோட்ட சர்வீஸும்பாங்க. போர் போட்டு ஈசானி மூலையில் போர் போட்டு எல்லாம் தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்குது. வடக்கு பார்க்க பூமி. எல்லாம் கம்பி வேலி போட்டிருக்காங்க. ஊர் அருகாமையில் உள்ள இடங்க. அந்த பஸ் ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா, ஈசநத்தம் ரூட்லேருந்து உள்ளே வர்றது பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தாங்க உள்ளே வரணும். தார் ரோட்டு முகப்புலேயே இருக்குது. எல்லாம் நீட்டாக பெயிண்ட் பண்ணி ஒரே சமமான பூமி. ஊர் அருகாமையிலே இருக்குங்க. வேணுங்கிறவங்க வாங்க. ஏக்கர் பார்த்தீங்கன்னா 22 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. என்ன ப்ராப்பராக எப்படி பண்ணணுமோ அது மாதிரி எல்லாம் தெளிவாக பண்ணியிருக்காங்க. ஈசானி மூலையில் போரு, கேட்டு ஈசானி மூலையில் தெளிவாக பண்ணியிருக்காங்க. ரேட்டை நம்ம கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. டாக்குமெண்ட்டு தெளிவான கிரைய சொத்து. வேணுங்கிறவங்க வாங்க, நேரில் உட்காந்து அனுசரித்து பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.